இன்றைக்கி வயலில் வேலை பார்க்குறவங்களுக்கு சமைக்கணும். அதனால் காலையிலே எப்போதும் போல் வேலையை கடகடன்னு ஆரம்பிச்சாச்சு. எப்பயுமே வந்து வயக்காட்டுக்கு ஆளுங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சமைக்க ஆரம்பிப்பேன். சில நேரம் என்ன பண்ணுவாங்கன்னா, மொதல் நாள் வந்த ஆளுங்க எல்லோரும் வருவாங்க. சில நாள் 2 பேர் கூட்டி வருவாங்க. சில நாள் ஒரு ஆள் வராமல் கூட இருக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கிற மாதிரி சமைச்சிக்கிறது. ஆளுங்க வந்ததுக்கப்புறம் சமைக்க ஆரம்பித்தா நமக்கும் ஒரு அளவு தெரியல. இல்லைன்னா எக்ஸ்ட்ரா சமைச்சாலும் கொஞ்சம் சாப்பாடு வேஸ்ட் ஆகிடும். எக்ஸ்ட்ரா சமைச்சாலும் பரவாயில்ல, சப்போஸ் பத்தாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால் வந்ததுக்கு அப்புறம் தான் சமைக்க ஆரம்பித்தேன்.
சாப்பாடு விறகடுப்பில் வெந்துட்டு இருக்குது. நானும் ஒரு பக்கம் அப்படியே காய்கறி வெங்காயம் தக்காளியெல்லாம் அரிய ஆரம்பிச்சிட்டேன். பருப்பு வந்து உள்ளார வேக போட்டுட்டேன், கேஸ் அடுப்பில் போட்டுட்டேன். ஏன்னா எல்லாத்தையுமே விறகடுப்புலேயே செஞ்சுட்டு இருக்க முடியாது. ஏன்னா காலை சாப்பாடு 9 மணிக்குள்ளே கொடுத்தாகணும். மதியான சாப்பாடாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம 6-6 முறை பொறுமையாக விறகடுப்புலேயே செஞ்சுட்டு உட்காந்துருக்கலாம். காலை சாப்பாடுங்கிறதுனால கொஞ்சம் சட்டு சடுக்குன்னு வேலையாகணும் அப்படிங்கிறதுனால கேஸ் அடுப்பில் வந்து பருப்பை போட்டுட்டு விறகடுப்பில் இந்த சாப்பாட்டை போட்டு விட்டுட்டேன்.
ஒரு நாளைக்கு
நாளைக்கு கூட இந்த விறகடுப்புக்கு ரெஸ்ட்டே கிடைக்காது. அதுவும் இந்த மாதிரி வேலை டைமெல்லாம் அடுப்பில் தணல் இருந்துக்கிட்டே இருக்கும். நான் பருப்பை மட்டும்தான் உள்ளே வேக வைப்பேன். மற்றபடி சாம்பார்லாம் வந்து விறகடுப்பில் தான் எப்பயுமே கூட்டி போடுவேன். அதுதான் நல்லா கலகலன்னு கொதிச்சு வரும். அது வந்து கேஸ் அடுப்பில் பொறுமையாக அது சூடு ஏறி கொதிக்கிறதுக்குள்ளே அது நேரம் ஆகிடும். இதுனா 4 பக்கமும் அனல் போகுது, அதனால் சட்டுன்னு நமக்கு ரெடி ஆகிடும்.
சாம்பார்
நீங்களாம் எப்படி சமைப்பீங்கன்னு சொல்லுங்கள். நான் எப்படி செய்வேன்னா, எப்பயுமே வந்து எண்ணெய் காஞ்சதும் அந்த கடுகு போட்டு தாளித்து அதுக்கப்புறம் தான் ஒன்று ஒன்றா வதக்கி போட்டு கூட்டி போடுறது. அதே மாதிரி இந்த கூட்டு காயாக போடும்போது புளி தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறம் தான் மாங்காய், முருங்கைக்காய், கேரட்டு, பீன்ஸு எல்லாத்தையும் போடுறது. எந்த காயுமே வதக்காமல் அப்படியே டேரெக்டாக குழம்புள்ள போட்டுருவேன். இதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். கேஸ் அடுப்பில் உள்ளார நின்றுட்டு சமைக்கவே முடியாது. நம்ம வீடு ஓட்டு வீடு தானே, அந்த அனல் வேறு அடிக்கும், அடுப்பு அனல் வேறு. அதனால் அடுப்புக்கிட்டே நிற்கவே முடியாது. அதனால் பயந்துக்கிட்டே நான் விறகு அடுப்புலேயே தான் சமைப்பேன். இதுனா ஒரு பக்கம் காத்தோட்டமாக நல்லா இருக்குது, இஷ்டத்துக்கு நம்ம மட்டும் செஞ்சுட்டு இருக்கலாம். கேஸ் அடுப்பில் நேரமும் அதிகமாக ஆகுது. இந்த மாதிரி அதிகமாகலாம் சாம்பார் கூட்டி போட்டால் அது கொதிச்சு ரெடி ஆகிறதுக்கே 3/4 மணி நேரத்துக்கு மேலே ஆகிடுது. இது விறகு அடுப்புனா எனக்கு 20 நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும், சட்டு சட்டுக்குன்னு முடிச்சிருவேன். இன்றைக்கி கொஞ்சம் கடலப்பருப்பு காலைல ஏஞ்சதுமே அப்புறம் இன்றைக்கி வேலை இருக்குன்னு எனக்கு தெரியுமா, அதனால் கொஞ்சம் வடை சுடுற கடலப்பயிறு ஊற வச்சுருந்தேன். அது நல்லா பொத பொதன்னு பதமாக சூப்பராக ஊறிச்சு. சாப்பாடு சாம்பார் ரசம்லாம் வச்சு முடிச்சுட்டு அப்படியே விறகு அடுப்புலேயே சட்டு சடுக்குன்னு வடையை போட்டுட்டேன். இந்த கடல வடைக்கு மாவு குடையும் போது நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு மிக்சி சாறு மாவை ரொம்ப நைஸாகவும் ஒரு மிக்சி சாறு மாவை கொஞ்சம் கொர கொரன்னு ஆட்டிப்பேன். அது நல்லாயிருக்கும். அதுலேயே ஒரு பச்சை மிளகா ஒரு வரமிளகாயும் போட்டு ஆட்டி வடை சுடும்போது நல்லா வாசனையாக இருக்கும். எப்பயும் போல தான் நல்லா பொடியாக நறுக்குனா பச்சை மிளகா, வெங்காயம், பெருஞ்சீரகம், அப்புறம் மிளகு இதெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு மாவுலேயே உப்பு போட்டு ஆட்டிட்டேன். அப்படியே பிசைஞ்சு போட்டு சட்டு சடுக்குன்னு எண்ணெயில் போட்டு எடுத்துட்டேன். இந்த விறகடுப்பில் உக்காந்துருக்கும் போது மட்டும் இந்த மூஞ்சில் நவரசத்தையும் காணலாம் அந்த அளவுக்கு. ஏன்னா ஒரு பக்கம் புகை அடிக்குது, ஒரு பக்கம் வெயில் அடிக்குதா, அனைத்து ரியாக்ஷனும் இந்த மூஞ்சில் வந்து போயிட்டு இருக்கும்.
இந்த வடை பின்னி
பின்னி போடும் போது மட்டும் ஒரே அளவெல்லாம் எனக்கு போடுறதுக்கு வராது. என் கைக்கு என்ன வருதோ அது இஷ்டத்துக்கு தான் போட்டுட்டு இருக்கும். சின்னதும் பெருசுமாக தான் இருக்கும். அப்புறம் ஆளுங்களுக்கு வைக்கும்போது என்ன பண்ணுவோன்னா, எதெல்லாம் பெருசாக இருக்கோ அது ஒரே அளவாக எடுத்து வச்சுக்கிட்டு அப்படியே வச்சு விட்டுறது. ஏன்னா சின்னதும் பெருசும் வச்சா அவங்க எதாவது நினச்சிப்பாங்களா, அதனால் அப்படி வடையெல்லாம் போட்டு முடிச்சுட்டு இன்றைக்கி 8:30 மணிக்குள்ளே என் சாப்பாட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டேன். ஏன்னா சமைக்கணும்னு தெரியுமா, அதனால் கொஞ்சம் முன்னாடியெல்லாம் ஒரு சில வேலையெல்லாம் செஞ்சு வச்சுக்கிட்டேன். அதனால் சட்டு சடுக்குன்னு வேலை முடிஞ்சிச்சு. நான் எல்லாம் முடிச்சு வச்சுட்டு அப்புறமா ஆளுங்களை கூப்பிட்டு அவங்க 9 மணிக்கு மேலே தான் கை கால் கழுவிட்டு வந்து சாப்பிடவே வந்தாங்க. சுட சோறு, சாம்பார், ரசம், கடலப்பருப்பு வடை. கடல வடைன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். சரி உங்களுக்கு ஏதாவது நீங்கள் நினச்சிப்பீங்களோ அப்படின்னு தான் கடலப்பருப்பு வடைன்னு சொல்கிறேன்.
அப்புறம் தயிருமே போட்டு வச்சுருந்தேன். அவங்க என்ன சொல்லிட்டாங்க, வேணாம்மா நாங்களே சேத்துல வேலை செஞ்சுட்டு வரோம், அது ஏதாவது பண்ணோம், அதனால் தயிர் மோர்லாம் வேணாம், அதெல்லாம் தாளிக்க வேணாம், எங்களுக்கு சாம்பார் ரசமே போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படியே எல்லாரும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
எப்பயுமே
இந்த மாதிரி ஆளுங்க சாப்பிடும்போது நாங்களுமே உட்காந்து குண்டானோட தூக்கி குண்டி எல்லாத்தையும் உட்கார வச்சுக்கிட்டு சாப்பிட்றது. ஏன்னா அவங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதில் போட்டு சாப்பிட்டுப்பாங்களா. சில பேர் சாம்பார் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, சில பேர் ரசம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படியே நாங்களும் அவங்களும் சாப்பிட்டுட்டு என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் வயக்காட்டுக்கு வேலைக்கு போயிட்டாங்க. நானும் அங்கேயே அப்புறம் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். நான் சாப்பிடும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா மணி 10 மணி. எங்கள் ஊர் இந்த 10 மணி பெல் அடிக்கும் பாருங்கள். எனக்கே அப்போ தான் கொஞ்சம் கிறுகிறுன்னு ஆயிடுச்சு. நான் காலையிலேருந்து கொஞ்சம் டீ மோர் எதுவுமே குடிக்கல. அதுக்கப்புறம் நானும் அப்படியே உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன்.
வேலைக்கு வந்தவங்க
எல்லாருமே நமக்கு அப்பா வயசு உள்ளவங்க தான். நான் பொதுவாக இந்த மாதிரி யார் வந்தாலுமே வாங்கண்ணா வாங்கப்பா இப்படி தான் நான் பேசி பழகிப்பேன். சும்மா இந்த வாங்க போங்க அப்படின்ட்டுலாம் நான் இருக்க மாட்டேன். என்னென்ன வேணும், என்ன சாப்பிட்றீங்க, என்னப்பா அப்படின்னு தான் இப்படி தான் பேசுவேன். அது வந்து நல்ல ஒரு குட் ரிலேஷன்ஷிப்பாக எனக்கு தெரியுது. அவ்வளோ ஒரு ஹார்ட்ஃபுல்லாக இருக்கும். நல்லா பசி எடுத்ததுக்கு அப்புறம் இந்த பருப்பு சாம்பாரோட இந்த வடையை வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா பசிக்கு ஏற்ற சாப்பாடாக இருந்தது இன்றைக்கி காலையிலே.
இந்த அரைநெல்லிக்காய் மரம் நிறையா காய் காய்ச்சிருக்குது. இந்த மரம் மட்டும்தான் இந்த அளவுக்கு காய்க்குதா என்னன்னே தெரியல. வருஷம் முழுக்க காய் இருக்கும். அதுவும் இந்த மாதிரி சீசன் டைம்ல நிறைய கட்டி கட்டியாக காய்ச்சி தள்ளிடும். சாப்பிட்ட கையோட என்ன பண்ணிட்டேன்னா 10 பாத்திரம் சமைச்ச பாத்திரம் எல்லாமே கிடந்துச்சா கையோட விளக்கி போட்டுரும் அப்படின்ட்டு பொறுக்கி போட்டுட்டேன். அதை ஆறி போய் நாரி போய் பத்துலாம் காஞ்சி போய் கிடந்ததுன்னா அதை வேற தேய்ச்சி எடுக்க முடியாது. ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிச்சுட்டா அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா இல்லை ஏதாவது சொல்லணும்னு நினச்சிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.